தமிழகத்தில் காலை உணவு திட்டம் நடைமுறையில் உள்ள நிலையில் பீகாரிலும் அதே போன்ற திட்டத்தை அறிமுகப்படுத்துவதாக பாஜக கூட்டணி அறிவித்தது தொடர்பாக திருவிடைமருதூர் மக்கள் எமது செய்தியாளர் அண்ணாதுரையிடம் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
பீகாரில் பாஜக தேர்தல் அறிக்கையில் பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஏற்கனவே காலை உணவு திட்டம் நடைமுறையில் உள்ள நிலையில் பாஜகவின் தேர்தல் அறிக்கையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது பொதுவாக அரசியல் ஸ்டண்ட்டு தான். இங்கே எல்லாம் இலவசத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்துடுறாங்கல்ல, சரி நம்மளும் இலவசத்தை எல்லாருமே இதே பாணியை கை இனிமே சரி நம்ம கற்றுக்கிட்டாங்க எல்லாரும். சரி நம்ம இனிமேல் நாட்டுக்கு நல்ல செஞ்சு பிரயோஜனம் கிடையாது, அப்பப்போ ஜனங்களுக்கு ஏதாவது இலவசத்தை கொடுப்போம், இதே மாதிரி ஏதாவது பண்ணி ஓட்டுவாங்க. தமிழ்நாடு இந்தியா முழுக்க அந்த திட்டத்தை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். இந்த காலை உணவு திட்டங்கிறது ஏழை மாணவர்களுக்கு ஒரு கொடுப்பினை நல்லா இருக்கும்.
அதில் இப்போ வந்து ஏழை குடும்பங்கள்லாம் வந்து காலையிலேயே வந்து சித்தாள் வேலை அது மாதிரி ஒரு வேலைங்களுக்கெல்லாம் போயிடுவாங்க. குழந்தைகளை வந்து ப்ராப்பராக வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த பிள்ளைங்க காலையிலே கிளம்பி ஸ்கூலுக்கு போய் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போய் சாப்பிட்டுட்டு ஒரு தெம்பா கிளாஸ் வந்து கவனிப்பாங்க. அது வந்து ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய விஷயம் தான். இதை வந்து நம்மளை பார்த்து மற்ற மாநிலங்கள் செய்கிறாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு தான் வந்து ஒரு பெருமையான விஷயம்.
தேர்தல் அறிக்கை வரவேற்கத்தக்கது. யாரை பார்த்து காப்பி அடிக்கிறாங்களோ எமக்கு அவங்களுக்கு தெரியும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை நடைமுறை நடைமுறைப்படுத்தினால் மிக மிக வரவேற்கத்தக்கது, நல்லது.
காலை உணவு திட்டம் தேவையில்லை, மத்தியான உணவு தேவை. எப்படியா இருந்தாலும் பெற்றவங்க அது அப்பா அம்மா போட்டுடுவாங்க. காலையில ஏதோ டீயோ காப்பியோ குடிச்சு சாப்பாடு கொடுத்துருவாங்க. இல்லைன்னா தேவையில்லை, மத்தியான உணவு முக்கியம். அது ஓகே. இது இது பிஜேபியில் தேவையில்லாத சாப்பாடு தான்.
காலை உணவும் மதிய உணவும் இலவசமாக தராமல் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை தரலாம். வேலைவாய்ப்பின் மூலம் அவர்கள் அன்றாட வாழ்க்கையை அவர்கள் சீர்படுத்திக் கொள்வார்கள். இலவசத்தை தடுக்கலாம்.
பீகாரில் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதாக பாஜக கூட்டணி அறிவித்தது தொடர்பாக திருவிடைமருதூர் மக்கள் தெரிவித்த கருத்தை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.